maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். நிவாரணம் விநியோகிக்க வந்த இளைஞர்களுக்கு கண்டி மாநகர சபை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு சென்று அனர்த்த நிவாரண பணிகளில் ஈடுபட்ட இளைஞர்கள் மாநகர சபையை பயன்படுத்தியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டி மாநகர சபை எதிர்க்கட்சி உறுப்பினர் எதிர்ப்பில் ஈடுபட்டதோடு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டுள்ளனர். சபை உறுப்பினர்களுக்கு தெரியாமல் இடம்பெறும் இந்த விடயத்தை ஏற்க முடியாது என்றும் இதற்கு அனுமதி வழங்கிய ஆணையாளர் வெளியேற வேண்டும் எனவும் தெரிவித்த அவர்கள் இது சட்டவிரோத வேலை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். நாடு சீரடைந்து வரும் நிலையில் தேவையற்ற செயற்கை தட்டுப்பாடுகளை ஏற்படுத்த வேண்டாம் என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அருள்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். தேவையற்ற வகையில் பெட்ரோலை சேகரிக்கும் போது அது அத்தியாவசிய தேவையாக உள்ளவர்களின் செயற்பாடுகளை பாதிக்கும் நிலை ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலியாக பரவி வரும் செய்திகளை கொண்டு மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளில் நிற்பதை காண முடிகின்றது. எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுத்துவதாக சிலர் போலியாக தெரிவித்து வரும் கருத்துக்களை கொண்டு மட்டக்களப்பில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளை காண முடிகின்றது. முச்சக்கர வண்டிகளும் மோட்டார் சைக்கிள்களும் அதிகளவில் வரிசையாக நின்று எரிபொருளை பெறுவதன் காரணமாக அவசர தேவைக்காக எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வருவோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதை காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு தேவையான எரிபொருட்கள் கையிருப்பில் உள்ள நிலையில் பொதுமக்கள் எந்த அச்சமும் கொள்ள தேவையில்லை என மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். பேரிடரில் பாதிக்கப்பட்ட தொடருந்து பாதைகளை மீளமைக்க தேவையான நடவடிக்கைகளை வெளிநாட்டு தொடருந்து பொறியியல் நிறுவனங்கள் மற்றும் சர்வதேச பேரிடர் மீட்பு நிறுவனங்களிடமிருந்து உடனடியாக உதவி பெறுமாறு இலங்கை தொடருந்து நிலைய அதிபர் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கசுன் சாமர ஜெயசேகர ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் கேட்டுக் கொண்டுள்ளார். பாதைகள் மறுசீரமைப்பு, அணைகளை உறுதிப்படுத்துதல், பாலங்கள் மறுசீரமைப்பு மற்றும் சமிஞ்சை மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளை மீண்டும் செயல்படுத்துவதற்கு வெளிநாட்டு தொழில்நுட்ப நிபுணத்துவம், மேம்பட்ட இயந்திரங்கள் மற்றும் விரைவான பயன்பாட்டு திறன்கள் அவசியம் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, தற்போது குறைந்த எண்ணிக்கையிலான தொடருந்துகள் மட்டுமே இயக்கப்படுகின்றன. அவற்றில் கடலோர பாதை முக்கிய செயல்பாட்டு பாதையாகும். ஏற்பட்ட சேதத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு ஒரு சங்கமாக வெளிநாட்டு ரயில்வே பொறியியல் நிறுவனங்கள் மற்றும் சர்வதேச பேரிடர் மீட்பு நிறுவனங்களிடமிருந்து உடனடியாக உதவி பெறுமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். சாத்தியமான அனைத்து ரயில் பாதைகளையும் படிப்படியாகவும் பாதுகாப்பாகவும் மீண்டும் திறப்பதன் முக்கியத்துவத்தையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
குறிப்பாக உடனடியாக மறுசீரமைக்கக்கூடிய பிரிவுகளில் செயல்பாடுகளை மீண்டும் தொடங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எண்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததுடன் எழுபத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக மாவட்ட செயலாளர் துசாரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய மொத்தம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு பேர் இந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்து பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் மாவட்டம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள நூற்றி இருபத்தி மூன்று தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் யாரும் செல்ல முடியாத பல பகுதிகளில் தங்களின் சொந்தங்கள் சிக்கியுள்ளதாக பலர் தொலைபேசி வாயிலாக தங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், தொலைதூர கிராமங்களைச் சேர்ந்த மக்களுடன் எந்த தொடர்பையும் ஏற்படுத்த கடினமாக உள்ளது. நாம் அனைவரும் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று ஜனாதிபதி எப்போதும் கூறுகிறார். அந்த கருத்துக்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்க வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் பல சவால்கள் உள்ளன. நாட்டில் உணவுக்கு பெரும் பற்றாக்குறை ஏற்படலாம். நாட்டில் உணவு மற்றும் பானங்களின் விலைகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. இதற்கு அரசாங்கம் ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் எதிர்க்கட்சியை வெறுப்புடன் பார்க்கும் நிலையுள்ளது. நாட்டின் எதிர்காலத்திற்கு உதவ தயார். அதற்கு வேலை செய்வதற்கான ஒரு வழிமுறையையும் உருவாக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவரை ஓட ஓட வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. கொலை சம்பவத்துக்கு பின்னர் குறித்த கும்பல் வானில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்திற்கு தப்பி சென்றபோது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஹயஸ் வாகனம், இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. நீண்ட காலமாக இரண்டு வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமை உணர்வே குறித்த கொலை சம்பவத்திற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்பு இரண்டு வன்முறை கும்பலைச் சேர்ந்த நபர்களுக்கிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கண்டி, புத்தளம், குருநாகல் மற்றும் பிற மாவட்டங்களில் உள்ள சில நீர் வழங்கல் அமைப்புகள் அதிகபட்ச கொள்ளளவில் இயங்காததால் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
நாடு முழுவதிலும் நிலவும் மோசமான வானிலை காரணமாக நாடு முழுவதும் இயங்கும் பல நீர் வழங்கல் அமைப்புகளின் செயற்பாடு பாதிக்கப்பட்டுள்ளதாக சபை ஒரு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று நீர்வளங்கள் திட்டங்களை இயக்கும் நீர்வளங்கள் சபை இந்த நீர்வளங்கள் திட்டங்களில் நூற்றி ஐம்பத்தி ஆறு தடைப்பட்டுள்ளதாகவும் இதனால் சபையால் வழங்கப்படும் தண்ணீரை பயன்படுத்தும் ஏராளமான நுகர்வோர் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாகவும் சபை தெரிவித்துள்ளது. இருப்பினும் பாதிக்கப்பட்ட நீர்வளங்கள் அமைப்புகளில் நூற்றி இருபத்தி ஆறு நேற்று காலை நிலவரப்படி மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பது நீர்வளங்கள் அமைப்புகளை செயற்பாட்டு நிலைக்கு மீட்டெடுக்க நீர்வளங்கள் சபை ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். மேலும் சபையின் ஓய்வு பெற்ற ஊழியர்களும் இதற்காக தன்னார்வ தொண்டு செய்துள்ளனர் என்று சபை தெரிவித்துள்ளது. கண்டி ஹங்குரான் கெத்து அபகொண்டாவு பெருந்தோட்ட பகுதியில் ஏற்பட்டு மண் சரிவில் சிக்கியுள்ள மூன்று பேரை இதுவரையிலும் மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதுவரை மொத்தமாக எட்டு உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த விடயம் குறித்து செய்தி சேவைக்கு தெரிவிக்கின்ற போது ஹங்குராங்கெத்த காவல்துறையை தொடர்பு கொண்டது. குறித்த பகுதிக்கு செல்வதற்கான பாதை இதுவரையிலும் சீர் செய்யப்படவில்லை. பெக்கோரக வாகனத்தினூடாகவே அந்த பகுதிகளில் மீட்பு பணிகளை முன்னெடுக்க முடியும். ஆனால் அங்கு பெக்கோரக வாகனத்தை கொண்டு செல்வதற்கான எந்தவொரு வாய்ப்பும் இல்லை. தாங்களும் இது குறித்து இராணுவத்தினரிடம் அறிவித்துள்ளதாக ஹங்குரான்கெத்த காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக இடம்பெயர்ந்துள்ள மக்கள் மீண்டும் தமது வீடுகளுக்கு திரும்பும் போது அவற்றை சுத்தம் செய்வதற்கு அரசாங்கத்தால் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் வழங்கப்படவுள்ளது. தொடக்கத்தில் ரூபாய் பத்தாயிரம் வழங்க திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது பணத்தொகை உயர்த்தப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிதி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அதன் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். அடுத்த சில நாட்களில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நாடு முழுவதும் நிலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக டிசம்பர் நான்கு முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டிருக்கும் முன் அறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகளுக்கு பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.